ஹோர்முஸ் நீரிணையை மூட வேண்டாம் என்று ஈரானை வலியுறுத்துமாறு அமெரிக்க ராஜாங்க செயலர் மார்க்கோ ரூபியோ சீனாவிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீது வாஷிங்டன் தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஹோர்முஸ் நீரிணையை மூடப்போவதாக ஈரான் அச்சுறுத்தியிருக்கிறது. அத்துடன் உலக எண்ணெய் மற்றும் எரிவாயு விநியோகத்தில் சுமார் இருபது வீதத்தை கொண்டுள்ள ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ஈரானிய நாடாளுமன்றமும் அனுமதி வழங்கியிருக்கிறது. இதனையடுத்து ரூபியோவின் சீனாவுக்கான கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் ஹோர்முஸ் நீரிணையை மூடினால் அந்த நாடு மேற்கொள்ளும் மற்றொரு பயங்கரமான தவறாக அது இருக்கும் என்று ரூபியோ குறிப்பிட்டிருக்கிறார். அது அந்த நாட்டுக்கு பொருளாதார தற்கொலையாகவே அமையும் என்றும் அமெரிக்க ராஜாங்க செயலர் தெரிவித்திருக்கிறார். எனினும் வாஷிங்டனில் உள்ள சீன தூதரகம் அமெரிக்க ராஜாங்க செயலரின் கோரிக்கைக்கு இன்னும் பதிலடியும் வழங்கவில்லை. முன்னதாக பதினான்கு பதுங்கு குழி குண்டுகள், இருபத்தி நான்கு டோமஹாக் ஏவுகணைகள் மற்றும் நூற்றி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இராணுவ விமானங்களை பயன்படுத்தி ஈரானின் முக்கிய அணு நிலையங்களை தாம் அழித்துவிட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் உரிமை கோரியிருந்தனர். எனினும் இந்த தாக்குதலின் பின்விளைவுகளை அமெரிக்கா சந்திக்க வேண்டும் என்று ஈரான் எச்சரித்திருக்கிறது. இதற்கிடையில் ஈரானிய அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கியதன் மூலம் அமெரிக்கா அபத்தமான சாக்குப்போக்கின் கீழ் போர் தொடுப்பதாக ஈரான் குற்றம் சுமத்தியிருக்கிறது. ஐக்கிய நாடுகளுக்கான ஈரானின் தூதுவர் அமீர் சயீத் இராவணி இந்த குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றிய அவர் ஈரான் அணு ஆயுதத்தை பெறுவதற்கான விளிம்பில் உள்ளது என்ற கருத்து வஞ்சகமான மற்றும் தவறான கதை என்று குறிப்பிட்டிருக்கிறார். முன்னதாக தமது தாக்குதல் மூலம் ஈரானின் அணு ஆலைகளை அழித்துவிட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். எனினும் இது குறித்து இறுதியான மதிப்பீட்டை செய்ய முடியாதுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் அணு ஆயுத கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்திருக்கிறது. சிரியாவில் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல் ஒன்றில் இருபத்தி இரண்டு பேர் பலியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிரியாவின் டமாஸ்கஸ் நகரில் தற்கொலை குண்டுதாரி ஒருவர் நடத்திய தாக்குதலிலேயே இந்த இருபத்தி இரண்டு பேரும் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் இந்த தாக்குதலில் சுமார் அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக சிரியாவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேவாலயம் ஒன்றில் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தவர் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதலை மேற்கொண்ட தாக்குதல்தாரி ஜிகாதி குழுவான இஸ்லாமிய குழுவைச் சேர்ந்தவர் என்று சந்தேகிக்கப்படுகிறது. எனினும் இந்த குழுவும் இந்த தாக்குதலுக்கு இதுவரை உரிமை கோரவில்லை.